Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் விஜய் இருக்காங்க. விஜய் வந்து நிவினான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஒருவேளை நிவின் வந்து காவேரி கிட்ட எல்லா விஷயமும் நம்ம அப்போ பேசின விஷயத்த சொல்லியிருப்பானோ, முதல்ல நம்ம நிவின் என்ற ஒரு சாப்டர் இருக்குன்றதவே நம்ம மறந்துட்டோமே. நிவின் ஒருத்தர் இருக்கான், நிவின் கிட்ட என்னத்தை சொல்லி புரிய வைக்க போறோன்னு தெரியல. இவன் ஒரு ஆர்வ கோளாறுனா அவன் எல்லாத்துக்கும் மேல நம்ம என்ன சொல்ல வருன்றதவே புரிஞ்சிக்காம நடந்துக்க போறான். அவன் என்னுடைய மனைவி, காவேரி என்னுடைய வைஃப், அதை பற்றி நான் அவகிட்ட பேசியே ஆகணும். அவளை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிற காவேரி மட்டும் தான் என்னுடைய உலகம் உயிர்ன்றதை அவனுக்கு புரிய வச்சா அவன் என்ன செய்ய போறான்? என்ன இவ்வளோ பிரச்சனை நமக்கு, கட்டின பொண்டாட்டியை காதலிக்கிறது எந்த அளவுக்கு பெரிய கொடுமையாக டார்ச்சராக இருக்கேன்னு சொல்லிட்டு நிவின் ஒரு பக்கம் இவனுக்கு டார்ச்சராக இருக்கான். முதல்ல நம்ம நிவின் கிட்ட பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய விஜய் முடிவு பண்றாங்க. அதுக்கு முன்னாடி காவேரியோட மனசுல நான் இருக்கேனா இல்லையன்றதை நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல. காவேரியோட மனசுல கண்டிப்பா நான் இருக்கேன், இல்லைனா இப்படியெல்லாம் அவன் நடந்துக்கவே மாட்டான், எனக்கு காவேரியோட பத்தி எல்லாமே நல்லா தெரியும்னு சொல்லிட்டு விஜயா ஒரு முடிவுக்கு வராங்க. நிவின் கிட்ட பேசணும்னு விஜயாவே முடிவு எடுக்கிறாங்க. இப்போ ஒருவேளை விஜய் போயிட்டு நிவின் கிட்ட நான் காவேரி தான் கூட சேர்ந்து வாழ போறேன்ற விஷயத்த சொன்னா அதை எப்படி நம்ம நிவின் எடுத்துக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.